நம்முடைய சர்பிட்டி தியாகராயர் சொல்கிறார், இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான பரீட்சை வைத்து, ஒரே மாதிரியான தேர்வு வைத்து நீங்கள் தேர்வு செய்தால் அது ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் பலனளிக்கும். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமூகம், பின்தங்கி இருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகங்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரே தேர்வு நடத்துகிற முறையை இந்தியாவில் நீங்கள் அமல்படுத்தக்கூடாது என்று 112 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே தேர்வை எதிர்த்த தலைவர் நீதி கட்சியின் தலைவர் நம்முடைய தலைவர் தியாகராயர். 112 ஆண்டு ஆயிடுச்சு. அன்னைக்கு தியாகராயர் கேட்டார். இன்றைக்கு 112 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதே நீட் என்கிற பெயரில் வந்திருக்கிற அதை நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ரத்த அணுக்களிலே ஊறி இருக்கிற உணர்வு அந்த உணர்வு. எனவேதான் ஆந்திராவை தாண்டி இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்காரனுக்கும் வராத உணர்வு, இரத்த கொதிப்பு நமக்கு வருகிறது. போராடி இருக்கிறோம், அதற்காக, உரிமைகளுக்காக போராடி இருக்கிறோம். சமூக நீதிக்காக இந்திய உபகண்டத்தில் அதிக விலை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். அது வரலாற்றின் ஏடுகளிலே படிந்திருக்கிறது, அதை மறைக்க முடியாது.